بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله تحية من عند الله مباركة طيبة. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி இந்த ஹுத்பா பிரசங்கத்தினுடைய தமிழாக்கத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அவனுக்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. அவன் தனித்தவன், நித்திய ஜீவன், என்றும் நிலையானவன் என்று நான் சாட்சி பார்க்கின்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவுடைய மாளிகைக்கு அவனுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கின்ற விருந்தாளிகளாக நாம் அனைவரும் இங்கு வீற்றிருக்கின்றோம். எனவே அல்லாஹுடைய அடியார்களாக அவனுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய கட்டளைகளை என்றென்றும் முடியுமான அளவு நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசையோடும் ஆர்வத்தோடும் நாம் அனைவரும் இங்கு கூடியிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு தன்னுடைய கட்டளைகளை இலகுவாகவும் இலேசானதாகவும் பல நன்மைகளை அள்ளி வழங்கக்கூடியதாகவும் பல சிறப்புகளை கொண்டதுமாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் தனது கடமைகளை அடியார்களுக்கு எந்தவித நோக்கமுமின்றி வழங்கவில்லை. மாற்றமாக அந்த கடமைகளுக்கு பின்னால், அந்த வணக்கங்களுக்கு பின்னால், அந்த இபாதத்துகளுக்கு பின்னால் நிச்சயமாக நலவு இருக்கிறது, ஹைர் இருக்கிறது, பன்மடங்கு நன்மை இருக்கிறது என்ற விடயத்தை நாம் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அல்லாஹு தாலா எமக்கு தந்திருக்கின்ற மிக சிறந்த ஒரு வாழ்த்தாக பிற சகோதரர்களுக்கு நாம் வழங்குகின்ற சிறந்த ஒரு வாழ்த்துச் செய்தியாக சலாத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்கின்ற இந்த வார்த்தையிலே பலவிதமான நன்மைகள் பொதிந்திருப்பது போலவே பலவிதமான உலகளாவிய நலவுகளும் இருக்கின்றன என்ற விடயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த சலாத்தை பிறருக்கு வழங்குகின்ற இந்த வாழ்த்துச் செய்தியை அல்லாஹ் சில ஒழுங்குகளோடும் சில சட்டங்களோடும் எமக்கு வழங்கியிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த வகையிலே இந்த சலாம் இது ஒரு சுன்னாவாக இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து எமக்கு கிடைத்திருக்கின்ற மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக இருக்கிறது. அதே போன்று அந்த சலாத்துக்கு பதில் சொல்வதென்பது கடமையாக ஃபர்லாக இருக்கிறது. ஒரு முஃமின், ஒரு ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசைப்படுத்தி சொன்னார்கள். அதிலே சலாம் சொன்னால் பதில் சொல்ல வேண்டும் என்ற விடயத்தையும் சேர்த்து சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, சலாம் ஆரம்பமாக சொல்வது ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக இருப்பது போலவே அதற்கு பதில் சொல்வதென்பது கடமையாக இருக்கிறது. சலாத்தை நாம் எந்த நிலைமையிலும் புறக்கணிக்க முடியாது என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அனைத்து சட்ட அறிஞர்களும் இந்த விடயத்திலே ஒருமித்திருக்கிறார்கள். இது சுன்னா, இதற்கு பதிலளிப்பது கடமை என்ற விடயத்திலே எல்லா அறிஞர்களும் இமாம்களும் ஒத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதே போன்று இமாம் அஹ்மதிடம் இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா அவர்களிடம் ஒரு ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் ஒரு மனிதரை பற்றி. அவர் ஒரு கூட்டத்தை கடந்து செல்கிறார். அந்த மனிதர்களுக்கு, அந்த கூட்டத்திலே இருக்கின்ற மனிதர்களுக்கு அவர் சலாம் சொல்கிறார். அவர்கள் எந்த விதமான பதிலும் இவருக்கு வழங்கவில்லை என்றால் ஃபகால் யுஸ்ரி ஃபி குதா, அவர் அந்த இடத்திலே விட்டு அவசரமாக நட நகர்ந்து செல்லட்டும். ஏனென்று சொன்னால் அந்த கூட்டத்திலே லானத் இருக்கிறது, சாபம் இருக்கிறது என்று இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். எனவே சலாம் சொல்வது சுன்னாவாக இருப்பது போலவே ஒருவர் நமக்கு சலாம் சொன்னால் அதற்கு பதில் அளிப்பது என்பது கடமையாக இருக்கிறது. இரண்டாவது விடயத்தை அல்லாஹு தாலா எமக்கு சொல்கிறான், ஃபலீலத், அதாவது சலாத்தை பரப்புதல், இஃஷா உஸ் சலாம், சலாத்தை பரப்புவதும் சலாம் சொல்வல் சொல்வதில் இருக்கின்ற ஒழுங்குகளில் ஒன்றாகும்.
அது இரண்டு விடயத்தை சுட்டிக்காட்டுகின்றது. ஒன்று, ஒரு மனிதனிடத்திலே ஈமான் இருக்குமாக இருந்தால் அதனுடைய அடையாளம் சலாம். அலாமாத்து சலாம், அலாமாத்துல் ஈமான் என்று சுட்டி சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதே போன்று சபபு துஹூலில் ஜன்னா, சுவனத்திலே நுழைவிக்கின்ற ஒரு முக்கியமான காரணியாக இந்த சலாத்தை எமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ், லா தத்ஹுலூனல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் ஈமான் கொள்ளுகின்ற வரைக்கும் நீங்கள் சுவனத்திலே நுழையவே முடியாது. வலா துமினு ஹத்தா தஹாப்பு, நீங்கள் உங்களுக்கிடையிலே பரஸ்பரம் அன்பு கொள்ளாதவரை நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது. அவலா அதுல்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமு தஹாபப்தும், நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை சுட்டி காட்டுகின்றேன், அதனை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் உங்களுக்கிடையிலே பரஸ்பரம் அன்பும் இரக்கமும் ஏற்படும். அஃஷுஸ் சலாம பைனக்கும். இறுதியாக அந்த விடயத்தை சொல்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கிடையிலே சலாத்தை பரப்புங்கள். எனவே சலாத்தை நாம் அதிகமாக சொல்வதனூடாக, பிறருக்கு சலாம் அதிகமாக சொல்வதனூடாக எம்மிடத்திலே ஈமான் அதிகரிக்கிறது. அந்த ஈமானினூடாக நாம் சுவனத்திலே நுழையாது காரணமாக இருக்கிறது. அதே போன்று மூன்றாவது ஒழுங்கை எமக்கு இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற மற்றும் ஒரு ஹதீஸ், யுஸல்லிமு ஸகீர் அலல் கபீர், சிறியவர் பெரியவருக்கு சலாம் சொல்லட்டும். வல் மார் அலல் காயித், நடந்து செல்பவர் உட்கார்ந்திருப்பவர்களுக்கு சலாம் சொல்லட்டும். வல் கலீல் அலல் கசீர், குறைவாக இருக்கின்றவர்கள் அதிகமாக இருப்பவர்களுக்கு சலாம் சொல்லட்டும். இதுதான் சலாம் சொல்வதின் ஒழுங்கு. அதே போன்று மற்றும் ஒரு ஹதீஸ் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், யுஸல்லிமுல் ஃபாரிஸ் அலல் மாஷி, வாகனத்திலே செல்பவர், குதிரையிலே செல்பவர் நடந்து செல்பவருக்கு சலாம் செல்லட்டும். வல் மாஷி அலல் காயிம், நடந்து செல்பவர் உட்கார்ந்திருப்பவர்களுக்கு, நின்றிருப்பவருக்கு சலாம் சொல்லட்டும். வல் கலீல் அலல் கசீர், குறைவாக இருப்பவர்கள் அதிகமாக இருப்பவருக்கு சலாம் செல்லட்டும் சொல்லட்டும். இங்கு இந்த ஒழுங்கு மாற்றப்படுமாக இருந்தால் அதிலே பலவிதமான உலகளாவிய சிக்கல்கள் ஏற்படும் என்ற விடயத்தை நாம் ஊகிக்க முடிகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாகனத்திலே செல்கின்ற பொழுது வாகனத்தில் செல்பவர்தான் நின்றிருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். மாற்றமாக நின்றிருப்பவர் வாகனத்தில் செல்பவருக்கு சலாம் சொன்னால் சில நேரம் அவருடைய கவனம் சிதைந்து விபத்துக்கள் ஏற்பட நேரிடும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் இந்த அளவுக்கு எமக்கு வழிகாட்டுகின்றது என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இஸ்லாம் சொல்லுகின்ற மற்றுமொரு ஒழுங்கு, நாம் நம்முடைய கலந்துரையாடலை, நம்முடைய பேச்சை ஆரம்பிக்க முன்னதாக சலாம் சொல்லுவது.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், லைசல்லிமு ராகிப் அலல் மாஷி வல் மாஷி அலல் காயித் வல் மாஷியான் ஐயுஹுமா பதஅ ஃபஹுவ அஃதல். அதாவது சலாத்தை கொண்டு ஆரம்பிப்பவர்தான் சிறந்தவர் என்ற விடயத்தை இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதே போன்று இரண்டு சகோதரர்கள் முரண்பட்டு கொண்டால், கருத்து வேறுபாடு பட்டு கொண்டால், அவர்கள் பேசாமல் இருந்தால் அதனையும் இஸ்லாம் மூன்று நாளைக்கு அதிகமாக தடை செய்திருக்கிறது. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், லா யஹில்லு லிரஜுலின் ஐ யஹ்ஜுர அஹாஹு ஃபஹுவ ஸலாத் லயால். ஒரு சகோதரன், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மூன்று இரவுகளுக்கு மேலால் வெறுத்திருக்க முடியாது. இஸ்லாம் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. வஹைருஹுமா அல்லதி யப்தஅ பிஸ்ஸலாம், அதிலே சலாத்தை கொண்டு ஆரம்பிப்பவர்தான் சிறந்தவர் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதே போன்று இஸ்லாம் காட்டுகின்ற சலாம் சொல்வதனுடைய மற்றுமொரு ஒழுங்கு, நாம் வீடுகளுக்குள் நுழைகின்ற பொழுது சலாம் சொல்வது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யா புனை, என்னுடைய செல் செல்ல மகனே, இதா தஹல்த அலா அஹ்லிக் ஃபசல்லிம், நீ உன்னுடைய குடும்பத்தாரிடம் நுழைந்தால் சலாம் சொல்லுவீராக. யகூனு பரக்கத்தன் அலைக், அது உனக்கு பரக்கத்தாக அமைகிறது. வ அலா அஹ்லி பைத்திக், அதே போன்று உம்முடைய குடும்பத்தாருக்கும் அது பரக்கத்தாக அமைகிறது. எனவே சலாம் சாந்தி என்பதிலே அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது என்ற விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், ஃபைதா தஹல்தும் புயூதன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹ். நீங்கள் வீடுகளுக்குள் நுழைந்தால் உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அடுத்தவர்களுக்கு, வீட்டில் உள்ளவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று இங்கு சொல்லவில்லை. ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அது தஹிய்யத்தம் மின் இன்தில்லா, அது அல்லாஹ்விடம் இருந்து வந்த வாழ்த்தாக இருக்கிறது, அது பரக்கத்தாக இருக்கிறது என்ற விடயத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரா நூறிலே சுட்டி காட்டுகின்றான். எனவே சகோதரர்களே, சலாம் என்பதிலே பரக்கத் இருக்கிறது, அல்லாஹுடைய அருள் இருக்கிறது. அது நாம் நமக்கு சொல்லிக் கொள்வதிலும் அது அந்த தன்மை, அந்த நலவுகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சலாம் சொல்வதிலே மற்றுமொரு ஒழுங்கு, பெண்களுக்கு சிறுவர்களுக்கு சலாம் சொல்வது. பெண்களுக்கு சலாம் சொல்லுகின்ற பொழுது அந்த நிலைமையிலே குழப்பம் ஃபித்னா ஏற்படுமாக இருந்தால் அதனை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அது அல்லாத பொழுது சலாம் சொல்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்மா பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ், மரபினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை கடந்து சென்றார்கள். வனஹ்னு ஃபீ நிஸ்வா, நாங்கள் ஒரு பெண்கள் கூட்டமாக இருந்தோம். ஃபஸல்லம ஃபஸல்லம் அலைனா, அவர்கள் எங்களுக்கு சலாம் சொன்னார்கள். இது இமாம் அஹ்மத் ரஹிமவுல்லா அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று மற்றொரு ஹதீஸ், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ர ஃபில் மஸ்ஜித் யௌமன் வ உஸ்பத்தும் மினன் நிசா குஊத். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே ஒரு நாள் சென்றார்கள். அங்கு பெண்கள் கூட்டமாக அமர்ந்திருந்தார்கள். ஃபஅல்வா பியதிஹி பித்தஸ்லீம், அவர்கள் கையை காட்டி சைக்கிணையாக சலாம் சொன்னார்கள் என்ற ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. எனவே பெண்கள் சிறுவர்களுக்கு, அதாவது பெண்களிலே சிறுவர்களுக்கு பெண்களுக்கு சலாம் சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது. அதிலே குழப்பங்கள் ஃபித்னா வருவா வருமாக இருந்தால் அதனை நாம் முழுமையாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மற்ற ஒழுங்கு, இஸ்லாம் சொல்லுகின்ற சலாம் சொல்வதின் ஒழுங்கு, முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சலாம் சொல்லுதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், லா தப்தஉல் யஹூத் வலன் நஸாரா பிஸ்ஸலாம். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்கள் யஹூதிகளுக்கோ நசாராக்களுக்கோ நீங்கள் சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. ஆனால் இதிலே ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. எல்லோரும் கூட்டமாக இருக்கிறோம், அதிலே முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அங்கே சலாம் சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது. உசாமா பின் பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ர பிமஜ்லிஸ் ஃபீஹி அஹ்லாத் மினல் முஸ்லிமீன் வல் முஷ்ரிகீன் அபதத்தில் அவ்சான் வல் யஹூத் ஃபஸல்லிம் அலைஹிம். நபி அவர்கள் ஒரு கூட்டத்தை கடந்து சென்றார்கள். அங்கே எல்லோரும் கலந்திருந்தார்கள். முஸ்லிம்கள் இருந்தார்கள், முஷ்ரிக்கீன்கள் இணை வைப்பவர்கள் இருந்தார்கள், அபதத்துல் அவுசான் சிலை வணங்கிகள் இருந்தார்கள், யஹூத் யூதர்கள் இருந்தார்கள். நபி அவர்கள் சலாம் சொன்னார்கள் என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே எல்லோரும் சேர்ந்திருக்கின்ற பொழுது சலாம் சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த இஸ்லாம் சொல்லுகின்ற ஒழுங்கு, நாம் முஸ்லிம்களில் அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அனைவருக்கும் சலாம் சொல்வது. அன்ன ரஜுலன் சஅல நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுல் இஸ்லாமி ஹைர். ஒரு மனிதர் நபி அவர்களிடம் வந்து இஸ்லாத்திலே சிறந்தது எது என்று வினவிய போது நபி அவர்கள் சொன்னார்கள், கால் துத்இமு தஆம், உணவளிப்பது, வதக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வமன் லம் தஅரிஃப், சலாம் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அனைவருக்கும் சொல்வது என்ற இரண்டு விடயத்தையும் நபி அவர்கள் சிறந்த இஸ்லாத்தின் பண்பாக சுட்டிக்காட்டினார்கள். அதே போன்று மற்றுமொரு எச்சரிக்கையாக இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅ ஐ யுஸ்லி ஐ யுஸல்லிம் அர்-ரஜுல் அலா அர்-ரஜுல் லா யுஸல்லிம் அலைஹி இல்லா லில் மஅரிஃபா. அதாவது மறுமையின் அடையாளங்களில் ஒன்று அறிந்தவர்களுக்கு மாத்திரம் சலாம் சொல்வது என்று இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அறிந்தவர்கள் அறியாதவர்கள் முஸ்லிம்கள் அனைவருக்கும் சலாம் சொல்ல வேண்டும் என்ற விடயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மற்றுமொரு ஒழுங்கு, சலாம் சொல்பவரை செவிமடுத்தல். யாராவது சலாம் சொல்வார்களாக இருந்தால் அந்த சலாத்தை நாம் முழுமையாக செவிமடுத்து அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். இதுவும் இஸ்லாம் வலியுறுத்துகின்ற ஒரு விடயம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா சல்லம் சல்லம் ஸலாசன். நபி அவர்கள் சலாம் சொல்வார்கள், அதனை யாரும் செவிமடுக்காத போது மூன்று முறை சலாம் சொல்வார்கள் என்று இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இதிலே இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. சிலர் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். எமது அறைகளிலே, மஸ்ஜிதிலே, ஏதோ ஒரு இடத்திலே தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் சலாம் சொல்லுகின்ற ஒழுங்கையும் இஸ்லாம் எமக்கு காட்டி தந்திருக்கிறது. சலாம் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் தூக்கத்திலிருந்து எழும்பாத அளவுக்கு நாம் சலாம் சொல்ல வேண்டும். ஏனையவர்கள் செவிமடுக்கின்ற அளவுக்கு எம்முடைய சத்தத்தை நாம் அளவாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை இந்த ஹதீஸ் எமக்கு சுட்டி காட்டுகின்றது. அல் மிக்தாத் இப்னு அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஜீ மினல் லைல் ஃபஸல்லம தஸ்லீமன். நபி அவர்கள் இரவு வேளையிலே வருவார்கள், சலாம் சொல்லுவார்கள். லா யூகில் நாயிமன், தூங்கி இருப்பவர்களை எழுப்ப மாட்டார்கள். வயஸ்மஉல் யக்லான், விழித்திருப்பவர்கள் அந்த சலாத்தை செவிமடுப்பார்கள். அந்த அளவுக்கு அந்த சலாத்தின் அளவு இருக்கிறது. ஓஹோ என்று சத்தமாக சொல்வதும் கிடையாது, மௌனமாக சொல்வதும் இல்லை. விழித்திருப்பவர்கள் செவிமடுக்கின்ற அளவுக்கு, தூங்குகின்றவர்கள் எழும்பாத அளவுக்கு, அவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவுக்கு, தொந்தரவில்லாத அளவுக்கு அந்த சலாத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்.
அதே போன்று சலாம் சொல்லுகின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, இதிலே மூன்று பகுதிகள் இருக்கின்றன. இந்த மூன்றையும் நாம் முழுமையாக சொல்லுகின்ற பொழுது முப்பது நன்மைகள் கிடைக்கின்றது. அல் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வஇதா ஹுய்யீதும் பித்தஹிய்யத்தின் ஃபஹய்யு பிஅஹ்ஸன மின்ஹா. உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டால் நீங்கள் அதைவிட சிறந்த வாழ்த்தை சொல்லுங்கள். ஒருவர் எமக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று மாத்திரம் சொன்னால் நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சேர்த்து சொல்வதில் எம எமக்கு நன்மை இருக்கிறது, நலவு இருக்கிறது. இதுதான் குர்ஆனுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, மற்றும் ஒரு ஒழுங்கு, அதாவது சஹாபாக்களுக்கு மத்தியிலே சிறிய சிறிய பிரிவுகள் வருகின்ற பொழுதும் அவர்கள் சலாம் சொல்வார்கள். உதாரணமாக ஒரு தூண் இருக்கிறது, அந்த தூணிலே மறைந்து மறுபடி அவர்கள் சந்திப்பார்களாக இருந்தால் அந்த நிலைமையிலும் அவர்கள் சலாம் சொல்லுவார்கள். இந்த ஹதீஸ் அந்த விடயத்தை எமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா லக்கிய அஹதுக்கும் அஹாஹு ஃபஸல்லிம் அலைஹி, நீங்கள் உங்களுடைய சகோதரனை சந்தித்தால் சலாம் சொல்லுங்கள். வ இதா ஹாலத் பைனஹுமா ஷஜரத்துன் அவு ஜிதார் அவு ஹஜர், ஒரு மரம் அல்லது தூண் அல்லது ஒரு கல் உங்களுக்கு தடையாக இருந்து நீங்கள் மீண்டும் சந்தித்தாலும் சும்ம லக்கிய ஃபஸல்லிம் அலைஹி அய்தன், மீண்டும் அவர்கள் மீண்டும் சலாம் சொல்வார் என்று அந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இதுவும் சலாம் சொல்வதின் ஒழுங்கு. அதே போன்று கூட்டம் முடிந்து வெளியேறுகின்ற பொழுதும் அந்த நிலைமையிலும் சலாம் சொல்வதை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. அதே போன்று மற்றும் ஒரு நபருக்கு சலாம் சொல்வது, சந்திக்கின்ற நபர் அல்லாத மூன்றாவது நபருக்கு சலாம் சொல்வதையும் இஸ்லாத்தின் வழிகாட்டல் இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் லஹா யா யா ஆயிஷா ஹாதா ஜிப்ரீல் யக்ரா அலைக ஸலாம். நபி அவர்கள் ஆயிஷா நாயகியை பார்த்து சொன்னார்கள், யா ஆயிஷா, இது ஜிப்ரீல், இவர் ஜிப்ரீல் உமக்கு சலாம் சொல்கிறார் என்று சொன்னார்கள். அதற்கு ஃபகாலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், வ அலைஹி ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்து என்று பதில் சொல்லிவிட்டு சொன்னார்கள், தலா தரா மாலா அரா, நான் பார்க்காததை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் இரண்டு கிரந்தங்களிலும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சலாம் சொல்வதிலே இஸ்லாத்தினுடைய வழிகாட்டல்கள் இருக்கின்றன. அந்த வழிகாட்டல்களை நாம் பின்பற்றுகின்ற பொழுது நாம் பல நலவுகளை நன்மைகளை அடை அடைவது மாத்திரமல்லாமல் பிறரோருடனான நல்ல உறவும் நல்ல ஒருங்கிணைப்பும் ஒத்துழைப்பும் எமக்கிடையிலே ஏற்படும் என்ற விடயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது சுவனத்துக்கு எம்மை அழைத்து செல்கின்ற ஒரு முக்கிய பண்பாக இருக்கிறது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக நாம் முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கிறோம். எனவே முஹர்ரம் இஸ்லாமிய வருடத்தின் ஆரம்பம், முதல் மாதம். அந்த வகையிலே இஸ்லாம் எமக்கு முக்கியமான ஒரு கடமையை இங்கு தந்திருக்கின்றது. சுன்னாவாக, சுன்னா முஅக்கதாவாக வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்கின்ற முஹர்ரம் ஒன்பது பத்தாம் நாட்களில் நோன்பு நோற்பது, இது முன் வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிப்பதற்கு காரணமாக அமைகின்றது. எனவே வருகின்ற ஒன்பது பத்து திங்கள் செவ்வாய் நாட்களில் நோன்பு நோற்று அந்த நன்மையையும் அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். நலவுகளை என்றும் கேட்டு செவிமடுத்து நலவுகளை என்றும் எம்முடைய வாழ்க்கையிலே செயற்படுத்துவது அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கேட்டு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.